காலுறைனா என்ன, அது எந்த அளவில் இருக்கணும் அப்படிங்கிறத பேச வேண்டிய தேவை அதனால தான் ஏற்படுது. வெளியூரில் பிரயாணியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மூணு நாளைக்கு அந்த சலுகை இருக்குது. காலுறை அணிந்தவர்களுக்கு வந்து குளிர்காலத்துக்காக வேண்டி காலுறை அணிவாங்க. சாக்ஸு போட்டவர்கள் வந்து காலையில் எட்டு மணிக்கு போட்டிங்கன்னா அடுத்த நாள் காலை எட்டு மணி வரைக்கும் என்ன செய்யலாம்னு கேட்டால், நீங்கள் செஞ்சு விட்டு காலுறையை மாட்டிட்டோம்னு சொன்னால் தண்ணி பட முடியாது அப்படிங்கிற ஒரு நிலையெல்லாம் இருந்ததுனால அவங்களுக்கு கொடுக்கப்பட்டுச்சு அந்த சலுகை எல்லாருக்கும் தான். அதுக்கு பிறகு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு எத்தனை தொழுகையை தொழுதாலும் முழு செஞ்சாலும் காலை மட்டும் கழுவாமல் விட்டுறலாம். காலை கழுவிட்டு சாக்ஸ் போட்டுடணும். அந்த கிரண்டை கால் இருக்குல்ல, கிரண்டை மொழி கா பாதத்துக்கு மேலே இருக்கும்ல, அதுக்கும் மேலே ஒழு செய்யும்போது காலை கழுவுறதை மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லாம் செய்யணும். காலுக்கு மட்டும் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த லேசாக ஈர ஈர கையால் அப்படி மேலே அப்படி தடவிக்கணும். அப்போ காலுறை அணிந்தால் அதுக்கு என்ன சட்டம் என்றால், சட்டத்தில் வேறுபாடு இல்லை. சட்டத்தில் வேறுபாடு இல்லைன்னா நம்ம இது கீழே போச்சுன்னு சொன்னால் அது காலுறையில் வராது என்று க கரண்டை இருக்கிற ரெண்டு பா பா பாதத்தில் மொழி மாதிரி நட்டிக்கிட்டு இருக்கும்ல, அதையும் மறைக்கும் வகையில் ஏற்றி இருந்தால் தான் அதுக்கு பேர் காலுறைன்னு வரும். அது எங்கேருந்து எடுக்கலாம்னு கேட்டால்.